ஹாய் மக்களே, welcome to Nagapattinam 2.0. இன்றைக்கி நம்ம நாகப்பட்டினம் 2.0ல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் தேத்தாக்குடியில் அமைஞ்சிருக்கிற குளுந்தாளம்மன் ஆலயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாகப்பட்டினத்துலேருந்து கோடியக்கரை போகிற வழியில் நம்ம போனோம்னா செம்போடை அந்த பகுதியில் வந்து குளுந்தாளம்மன் ஆலயம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு நுழைவாயில் இருக்குது. அந்த நுழைவாயிலுக்குள்ளே நுழைஞ்சோம் அப்படின்னா இரண்டு புறமும் பச்சை பசேல்னு நல்ல ஒரு கிராமத்து அமைப்போட, யூஸ்வலாக நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் இல்லையா, வேதாரண்யம், செம்போடை, ஈரவாய்க்கால், கத்திரிப்புலம் இந்த சைட்லாமே வந்து எப்படி இருக்கும். நம்ம முன்னாடி வீடியோவில் சொன்ன மாதிரி பொய்கைநல்லூரை போலவே வந்து இந்த பகுதிகளுமே அமையப்பட்டிருக்கும். இந்த சைடில் இந்த இடத்த வந்து நம்ம தேத்தாக்குடின்னு சொல்லுவோம். எல்லாமே தேத்தாக்குடி. இந்த சுற்று வட்டார பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா ஈரவாய்க்கால், கத்திரிப்புலம், செம்போடை அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து வரலாற்று சிறப்புமிக்க பெயர்கள் தான். தேத்தாக்குடி அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இது தேத்தாக்குடி கிடையாது. இந்த ஊரோட பேர் தேவதாக்குடி அப்படின்னு சொல்லப்படுது. தேவதாக்குடி அருள்மிகு குளுந்தாளம்மன் ஆலயத்துக்கு நாம் போயிட்டுருக்கோம். உடனுறையாக அருள்மிகு முனீஸ்வரனுடைய ஆலயமும் இங்கே அமையப்பட்டு இருக்குது. பொதுவாகவே வந்து குளுந்தாளம்மன் கோயில் அப்படின்னாலே வந்து கெடா வெட்டு ரொம்ப ஃபேமஸாக சொல்லுவாங்க. நம்ம போன டைம் அங்கே எதுவும் கெடா வெட்டலை. இருந்தாலும் அந்த இடம் வந்து பயங்கர ஃபேமஸ்ஸு. சின்ன வயசில் எனக்கு தெரிஞ்சு ஒரு மாமா வீட்டில் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அங்கே பாப்பாவுக்கு முட்டை போடுறதுக்காக குளுந்தாளம்மன் போய் கெடா அடித்து பூசை போடுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த சாப்பிட்ட ஞாபகங்கள்லாம் வந்துச்சு. ஆல்மோஸ்ட் நம்ம கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். கோயிலுக்குள்ளே வந்துட்டு நம்ம வெளியில் தான் நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்காட்டியும் ஒரு 2 அண்ணாக்கள் வந்து வீடியோலாம் எடுக்கக்கூடாது, போய் ஆஃபீஸில் பர்மிஷன் கேளுங்க அப்படின்னாங்க. நாங்களும் எய்த்தாப்பில் இருந்த ஆஃபீஸில் போய் பர்மிஷன் கேட்டோம். பர்மிஷன் கேட்டோடனே அவங்க வந்து நம்ம சேனலை பற்றி சொன்னோம். அவங்க ஆல்ரெடி நானும் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த அலுவலர் சொன்னார். அதுக்கு பிறகு நீங்கள் கருவறையை தவிர மற்ற எதை வேணாலும் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் யூஸ்வலாகவே வந்து எந்த ஆலயத்துலேயுமே கருவறையை போட மாட்டோம். சில ஆலயங்களில் விருப்பப்பட்டு கருவறையை வீடியோ எடுங்கன்னு சொல்கிற இடத்துல மட்டும் தான் நாங்கள் எடுத்து போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்டையும் பதிலை சொல்லிவிட்டு நம்ம வீடியோ எடுக்க ஆரம்பித்தோம். குளுந்தாளம்மனுடைய சன்னதி, வீரனுக்கு ஒரு சன்னதி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சன்னதிகள் வைக்கப்பட்டிருந்துச்சு. ஆஞ்சநேயருக்கு ஒரு சன்னதி, பத்ரகாளி அம்மனுக்கு ஒரு சன்னதி, பெரியாச்சி அம்மனுக்கு ஒரு சன்னதி, பாதாள வீரனுக்கு ஒரு சன்னதி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சன்னதிகள் அங்கே காணப்பட்டுச்சு. ஆலயத்திற்கு எதிர்த்தாப்புலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு பெரிய குளம், நல்ல பசுமை நிறைஞ்ச பூக்கள்லாம் பூத்து குலுங்கிக்கிட்டு அதுக்கு இடையில வந்து பெரிய குளம் ஒன்று இருந்தது. அந்த குளத்துக்கு பக்கத்தில் தான் வந்து கெடா வெட்டுற இடம், ஆடு பலி கொடுக்குற இடம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க குதிரைகள் எல்லாமே வந்து நம்ம ஏற்கனவே வந்து மகிழி வால்முனீஸ்வரர் ஆலயத்தை பற்றியும் அசகண்ட வீரன் பற்றி நம்ம போட்டப்போ வந்து முனீஸ்வரனை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டாக அந்த வீடியோவில் சொல்லியிருந்திருப்போம். முனி எத்தனையான முனி வகைகள் இருக்காங்க அப்படின்ட்டு. அதே போல் இந்த ஆலயத்துலையுமே வந்து முனீஸ்வரன் வந்து தனித்தனியாக இருக்கிற மாதிரியும் குதிரைகள் எல்லாம் சிலைகள் எல்லாமே வச்சுருந்தாங்க. இந்த இடம் வந்து சமைக்கிறதுக்கான இடம் அப்படின்னு சொன்னாங்க. அங்கே வந்து ஆடை வெட்டிட்டு ஆடை பலி கொடுத்துட்டு குளத்துலலாம் கழுவிட்டு இங்கே வந்து நிறையா அடுப்பு கட்டி வச்சுருந்தாங்க. இந்த அடுப்பில் தான் வந்து சமைப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. பொதுவாக ஆடி மாதம்லாம் வந்துருச்சு அப்படின்னா இங்கெல்லாம் பயங்கர ஃபேமஸாக இருக்கும், நல்ல கூட்டம் இருக்கும். அதே போல் வந்து சோறு எந்த அளவுக்கு கொடுக்குறாங்களோ தெரியாது, சோறை தாண்டி 4 மடங்கு வெறும் கறியாக தான் கொடுப்பாங்க. நான் கேள்விப்பட்டிருக்கேன், நானும் சாப்பிட்ருக்கேன். ஆனால் நாம் போன நேரம் எந்த கெடாவும் அங்கே வெட்டலை. ஒருத்தவங்க ஒரு இடத்துல பொங்கல் மட்டும் தான் வச்சிட்டு இருந்தாங்க. அதுவும் பொங்கல் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நம்ம எல்லாமே வீடியோ எடுத்துகிட்டு காமாட்சி அம்மனுக்கு ஒரு தனி சந்நிதி இருந்துச்சு. காஞ்சி காமாட்சி எல்லாத்துக்குமே தெரியும், கையில் வந்து கரும்போட காத்திருப்பா காமாட்சின்னு சொல்லுவாங்க இல்லையா? காமாட்சிக்கு ஒரு சந்நிதி இருந்தது. அடுத்து ராவுத்தருக்கு ஒரு சந்நிதி இங்கே பிரபலம். அந்த ராவுத்தருடைய சந்நிதி இருந்துச்சு. பேசிக்காக இவர் வந்து ஒரு இஸ்லாமியர் தான். ஆனால் அவர் எப்படி அவருக்கு இங்கே ஒரு சந்நிதி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னொரு டீட்டெயில்டான ஒரு வீடியோவில் போடுவோம். ஏன்னா நம்ம சைடில் தகட்டூர், பன்னால் இந்த ஆலயங்கள் எல்லாமே அதிகமாக ராவுத்தருக்குன்னு தனியாக வந்து ஒரு சந்நிதி இருக்குது அப்படின்ட்டு கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம பேஜில் கூட அதை பற்றின படங்கள் போட்டிருக்கோம். அதனால் அதை பற்றி சிறு தெய்வங்கள், நாட்டுப்புற தெய்வங்கள், கிராமத்து தேவதைகள் அதை பற்றின ஒரு வீடியோ வந்து ஒரு டாக்குமெண்ட்ரியாக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அப்போ இந்த ராவுத்தரை பற்றியும் நம்ம வீடியோவில் போடுவோம். நல்ல ஒரு இயற்கை சூழ்ந்த அமைப்பு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஆலயத்துடைய வளாகங்கள். இது எல்லாமே குதிரைகள் எல்லாமே திரும்பி வந்து நின்று அம்மனை வழிபடுற மாதிரியும் வீரனை வழிபடுற மாதிரியும் இருந்துச்சு. இதுதான் நான் சொன்னேன் இல்லையா அந்த குளம், அந்த குளம் இதுதான். யூஸ்வலாகவே நிறைய இடத்துல நம்ம வந்து இந்த கெடா வெட்டி சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த கோயிலில் வந்து கெடா வெட்டுறாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இஞ்சி பூண்டு எல்லாத்தையுமே இடித்து போட்டு பொரியரிசியை வறுத்து அரைச்சி அதை குழம்புல போடுவாங்க. குழம்புல வந்து நிறையா போடுவாங்க. அப்போ வந்து குழம்பு பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கெட்டியாக அப்படி இருக்கும். இஞ்சி பூண்டெல்லாம் எதையுமே அரைச்சிலாம் போடுறது கிடையாது, எல்லாத்தையும் இடித்து தான் போடுவாங்க. சாப்பிட்றப்பயே வந்து அந்த பொரியரிசி வாசனை, இஞ்சி பூண்டு வாசனை, கறி அப்படின்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். தமிழகத்தில் பரவலாகவே வந்து நிறைய பேருக்கு இந்த குளுந்தாளம்மன் ஆலயம் வந்து ஒரு குலதெய்வம் கோயிலாக தான் இருக்குது.
இது வந்து ஆடு பலி செலுத்துறதுக்கான இடம். அதாவது கெடா வெட்டி உரிக்கிறதுக்கான சொன்னேன் இல்லையா, அந்த சன்னதியில் கெடா வெட்டிடுவாங்க. அதுக்கு பிறகு இந்த ஆட்டை உரிக்கிறது, கறி துண்டு போடுறது எல்லாமே இந்த இடத்துல தான். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா குதிரை, குதிரையோட வீரன், அதோட புலி, புலியோட வீரன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து சாமி சன்னதியை பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. ஆலயம் ரொம்பவே நீட்டாக, ரொம்ப சுத்தமாக, ரொம்பவே அழகாக அமையப்பட்டிருந்த ஒரு ஆலயமாக இருந்துச்சு. நம்ம கொஞ்சம் நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் குளுந்தாளம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்த எக்ஸ்பீரியன்ஸை ரூபனாகி என்னோட பகிர்ந்துக்க மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கமெண்ட்ஸை தெரிவிங்க. Nagapattinam 2.0 அப்படிங்கிற நம்மளுடைய யூடியூப் சேனலும், பெருமைமிகு நாகப்பட்டினம் அப்படிங்கிற நம்மளுடைய ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டையும், Nagapattinam 2.0 அப்படிங்கிற ஃபேஸ்புக் பேஜையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இது Nagapattinam 2.0.